வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் sir. Twenty twenty four almost முடிய போகுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே நம்ம என்டர் ஆக போகிறோம். ஸோ எப்பயுமே ஒரு புது வருஷத்துக்குள்ளே போகும்போது நிறைய பேருக்கு புதுசு புதுசாக நிறைய கோல் செட் பண்ணியிருப்பாங்க. நிறைய விஷயம் இந்த வருஷத்துலேருந்து நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வகையில் ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக என்னெல்லாம் வந்து ஒரு கோல்ஸ்லாம் பிளான் பண்ணலாம், என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம். ஸோ முதல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு நல்ல ஃபினான்ஷியல் ப்ராடக்ட் இது, இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரினா என்னென்ன டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது?
அதாவது அ இந்த ஃபினான்ஷியல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லும்போது, எதுவுமே ஒரு கான்ஸ்டன்ட்டா இதுதான் நான் அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன். இல்லாட்டினா இதுதான் நெக்ஸ்ட் தலைமுறை வரைக்கும் இதே தான் நான் பண்ணுவேன் அப்படி போகக்கூடாது. ஏன்னா இன்னும் நெறைய பேர் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா பார்த்தீங்கன்னா, ஃபிக்ஸட் டெபாசிட்ட விட்டு வெளில வர மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இப்போ நியூ யங் ஜென்ரேஷன் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மாத்திரம் இன்வெஸ்ட் பண்ணிட்டே போவாங்க. இல்ல மார்க்கெட்ல மாத்திரம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாரி இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு வந்து நாலு விதமான அசெட் கிளாஸ் இருக்கு. ஒண்ணு வந்து நம்ம எல்லாரும் சொல்ற கோல்டு. கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒரு அசெட் கிளாஸாக வச்சுக்கலாம். கமாடிட்டிஸ் அசெட் கிளாஸாக வச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து ஈக்விட்டி. இந்த ஈக்விட்டியே வந்து நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா it's immaterial. நான் எங்கே இன்வெஸ்ட் பண்ணினாலும் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இருக்க தான் போக போகிறது. ரிஸ்க் இருக்கும். அந்த ரிஸ்கோட பர்சன்டேஜ் வேணால் கம்மியாக இருக்கலாம். So equity is asset class. நிறைய பேருக்கு என்னென்னா மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு அசெட் கிளாஸ், ஸ்டாக் மார்க்கெட் ஒரு அசெட் கிளாஸ், அப்படி கிடையாது. ஈக்விட்டிங்கிறது ஒரு அசெட் கிளாஸ். அது மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் இருக்கலாம், டைரக்ட் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் இருக்கலாம். இது ரெண்டாவது அசெட் கிளாஸ். மூணாவது வந்து டெட். டெட்டுங்கிறது நான் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணினாலும் டெட்டு தான், பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணினாலும் டெட்டு தான். பாண்டுலேயே வேரியஸ் டைப்ஸில் ஏதாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும், இல்லை ஆர்பிஐ பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அது டெட்டு தான். இது மூணாவது அசெட் கிளாஸ். நாலாவது அசெட் கிளாஸ் வந்து ரியல் எஸ்டேட். ஸோ இந்த நாலு அசெட் கிளாஸ்லேயும் ஒருத்தருக்கு எக்ஸ்போஷர் இருக்கணும். அந்த எக்ஸ்போஷர் வந்து பர்சன்டேஜ் வேணால் சேஞ்ச் ஆகலாமே ஒழிய, இந்த நாலு எக்ஸ்போஷர் இருந்ததுன்னா நம்ம மல்டி அசெட் மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் வருது, நிறைய வருது, multiple asset class mutual fund அப்படின்ட்டு. நம்ம இதை வந்து ஃபிசிக்கல் கோல்டாக வச்சுக்கலாம், இல்லை வந்து ஃபினான்ஷியல் இடிஎஃபாக வச்சுக்கலாம். அதே மாதிரி ஈக்விட்டியில் மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், இல்லை ஸ்டாக் மார்க்கெட்டில் போடலாம். அதே மாதிரி பாண்டு நம்ம டேரெக்டாக பாண்ட் வாங்கலாம், இல்லை இன்கம் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரியல் எஸ்டேட்னா எனக்கு வந்து வீடு வாங்கிக்கலாம், இல்லைன்னா ரீட்டுன்னு ஒன்று இருக்குது, ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டுன்னு. ஒவ்வொருத்தரோட ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த நாலுத்துலேயுமே நம்ம கொஞ்சம் போர்ஷன் போர்ஷனாக இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ அது வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நமக்கு last three years market run up ஆயிருக்கு. நீங்கள் கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா we never seen any big corrections, ஒன்றும் பெரிய அளவில் மக்கள் பார்க்கல. ஆனால் மார்க்கெட் அப்படி கிடையாது. ஸ்டாக் மார்க்கெட் எப்போதுமே வந்து மேலே போகிற மார்க்கெட் கீழே வந்து தான் ஆகும், கீழே போகிற மார்க்கெட் மேலே போய் தான் ஆகும். அது ஒரு சைக்கிள் மாதிரி. ஸோ அதனால் மார்க்கெட்டில் மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணாமல் ஒரு டைவர்சிஃபைடு அசெட் கிளாஸில் நல்ல ஒரு ரேட்டிங் நல்லா இருக்கிற மாதிரி, பாண்டுனா நல்ல கிரெடிட் ரேட்டிங், ஈக்விட்டினா லார்ஜ் கேப் ஸ்டாக்கு, கோல்டுனா கொஞ்சம் சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணிட்டோன்னா you will make a better return.
இப்போ அசெட் கிளாஸஸ் பற்றி நம்ம பேசுகிறோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், புதுசாக மார்க்கெட்குள்ளே வர்றவங்க எல்லாருக்குமே டார்கெட் வச்சு தான் மார்க்கெட்குள்ள வராங்க. எனக்கு ஒரு ஒரு கோடி பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்றாங்க, ஒரு கோடி சேர்க்கணும் அப்படிங்கிற டார்கெட்டோட. அதுக்கு அவங்க என்ன மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணணும்? எவ்வளோ டைம் ஃப்ரேம்குள்ள இந்த ஒரு கோடி அவங்க ரீச் பண்ண முடியும்?
அ ஒரு கோடிங்கிறது அ இப்ப வந்து ஒரு பெரிய நம்பரா இருக்கு. ஆனா நம்ம இன்ஃப்ளேஷன்னு ஒண்ணு இருக்கு. இன்ஃப்ளேஷன்ங்கிறது என்னன்னா, அந்த பிரைஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும்னு சொல்லுவாங்க. இல்லன்னா பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படின்னு கொஞ்சம் எக்கனாமிக் டெர்ம்ஸ்ல சொல்லலாம். இந்த ஒரு கோடியோட வேல்யூ வந்து அடுத்த வருஷம் கம்மியா இருக்கும். அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னும் கம்மியா இருக்கும். பத்து வருஷம் கழிச்சு இன்னும் கம்மியா இருக்கும். இது இன்னும் ரொம்ப ஒரு சிம்பிளிஃபைடு லாங்குவேஜ்ல சொல்லப்போனா, நான் போன வருஷம் நூறு ரூபாய்க்கு ஒரு பொருள வாங்கியிருந்தேன்னா, இன்னைக்கு அதே பொருள நான் நூறு ரூபாய்க்கு வாங்க முடியாது. நூத்தி ஆறு ரூபாய்க்கு தான் வாங்க முடியும். காரணம் என்னன்னா, இன்ஃப்ளேஷன் ஆறு பர்சன்ட் இருக்கு. அப்படின்னா என்னோட மணியோட வேல்யூ கம்மியா இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பொருளோட விலை ஜாஸ்தியா இருக்கும். ஏதாவது ஒன்று தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்போ இன்ஃப்ளேஷனையும் எடுத்துட்டு நம்ம மார்க்கெட்டில் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும், மார்க்கெட்னா இந்த மல்டிபிள் அசெட் கிளாஸில் இன்வெஸ்ட் பண்ணினா நம்ம எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நிஃப்டியோட லாஸ்ட் டென் இயர்ஸ் ஆவரேஜ் ரிட்டர்னே பதிமூணு பர்சன்ட்டுக்கு மேலே இல்லை. நம்ம மிட் கேப் நிறையா கொடுத்துருக்கு, ஸ்மால் கேப் நிறையா கொடுத்துருக்கு, இந்த வருஷம் நிறையா கொடுத்துருக்கு, அதெல்லாமே நம்ம விட்டுறலாம். நம்ம ஒரு கன்சர்வேட்டிவ் அப்ரோச்சில் பார்த்தீங்கன்னா Nifty last ten years average return வந்து பதிமூணு பர்சன்ட் கொடுத்துருக்கு. ஸோ ஒன்று வந்து ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எப்படி வருதுன்னு பார்க்கணும். என்னால் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். நான் எத்தனை வருஷத்தில் இந்த ஒன் க்ரோரை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முப்பது வருஷத்தில் எனக்கு எப்படி வருது, இருபத்தஞ்சி வருஷத்தில் எப்படி வருது அப்படிங்கிறது பார்க்குறாங்க. பட் என்னென்னா, இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன் அது ஒரு அவங்களோட சைக்காலஜியே குறைஞ்ச காலத்தில் எனக்கு எப்படி நிறைய பணத்தை வெல்த் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற. யாரும் டெஸ்ட் மேட்ச் நிறைய பேர் பார்க்குறதில்ல, எல்லாமே டி டுவெண்ட்டிக்கு வந்தாச்சு. ரெண்டு மணி நேரத்தில் எனக்கு வந்து ரிசல்ட் வேணும். அதுதான் முன்னாடி மாதிரி அஞ்சு நாள் test match, first innings, second innings அது மாதிரி யாரும் பார்க்கறதில்ல. இப்போ டி டுவெண்ட்டி தான். ஸோ அப்போ குறைஞ்ச காலத்தில் இந்த ஒன் க்ரோரை எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு. ஸ்டாக் மார்க்கெட்டில் குறைஞ்ச காலம் அப்படின்னாலே பத்து வருஷம் தான். அதுக்கு கீழே வந்து மூணு வருஷத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ரெண்டு வருஷத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா மார்க்கெட் நம்ம நினைக்கிற மாதிரி போகாது. ஸோ ஒரு ஆவரேஜ் ஒரு பீரியடுன்னு எடுத்தோம்னா ஒரு பத்து வருஷமாவது மார்க்கெட்டில் இருக்கணும். அப்படின்னா நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் நமக்கு ஒரு கோடி ரூபா வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதை வந்து ஒரே நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, இல்லை மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, இது ரெண்டும் தான் நம்ம பார்க்கணும். ஒரே நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா நமக்கு வந்து கொஞ்சம் நிறைய பணம் தேவைப்படும். இப்போ வந்து ஒரு நாற்பது லட்ச ரூபா இருந்தால் தான் பத்து பர்சன்ட்டில் க்ரோ ஆச்சுன்னா ஒரு கோடி ரூபா பக்கமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரூல் நம்பர் செவன்ட்டி டூன்னு ஒன்று இருக்குது. அதாவது எத்தனை வருஷத்தில் டபுள் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ seventy two by ten percent போட்டிங்கன்னா minimum seven point two to eight years வேணும். ஸோ நம்ம வந்து அது ஒரு ஆவரேஜ் ரிட்டர்ன் எடுக்கிறோம். சரி, அது வேண்டாம், எனக்கு வந்து அவ்வளோலாம் பணம் கிடையாது சார், நான் இப்போ தான் கேரியர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இல்லாட்டினா மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணணும்னா நீங்கள் பத்து வருஷத்தில் இன்வெஸ்ட் பண்ண பார்க்குறீங்க, ஆவரேஜ் ரிட்டர்ன் பத்து பர்சன்ட் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் மாதம் ஐம்பதாயிரமாவது இன்வெஸ்ட் பண்ண வேண்டி வரும். அது மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு டைவர்சிஃபைடு அசெட் கிளாஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் பத்து பர்சன்ட் தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. இல்லாட்டினா உங்கள் போர்ட்ஃபோலியோ கொடுக்கணும் ஐம்பதாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணணும்.
இல்லை சார், எனக்கு ஐம்பதாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ண முடியாது, இன்னும் கொஞ்சம் எதாவது பே பார்த்து சொல்லுங்கள், இல்லாட்டினா ஒரு பெட்டர் ஆப்ஷன் சொல்லுங்கள் அப்படின்னா, உங்களுடைய portfolio return every three percent incremental. For example, பத்து பர்சன்ட் இல்லை பதிமூணு பர்சன்ட் என்னோட போர்ட்ஃபோலியோ கொடுக்கணும்னா, நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு பதிலாக நாற்பத்தி ரெண்டாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணினா போதும். சார் இல்லை சார், என்னோட போர்ட்ஃபோலியோ பதிமூணு பர்சன்ட் இல்லை பதினாறு பர்சன்ட் கொடுக்கும் அப்படின்னா, நாற்பத்தி ரெண்டுக்கு பதிலாக முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் இன்வெஸ்ட் பண்ணினா போதும். ஸோ நம்ம ஒரு ஆவரேஜ் ரிட்டர்ன் ஒரு பதினாறு பர்சன்ட் அப்படின்னு எடுத்துட்டா கூட, ஏதாவது ஒரு large, mid, small, real estate, gold இதெல்லாம் காம்பினேஷனாக, ஏன்னா நிஃப்டியே வந்து பதிமூணு பர்சன்ட் கொடுக்கறது, நான் அதோட ஒரு மூணு பர்சன்ட் ஜாஸ்தியாக வச்சுக்கிறேன் சார், ஒரு பதினாறு பர்சன்ட் ஆவரேஜ் ரிட்டர்னில் எனக்கு பத்து வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து மாதம் ஒரு முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணணும். பண்ணினா உங்களுடைய expected corpus of one crore வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் பில்ட் பண்ண முடியும். நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, எவ்வளோ வருஷம் கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணுறோம், மாதம் மாதம் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த ரிட்டர்ன் வந்து ஆவரேஜ் ரிட்டர்ன் பதினாறு பர்சன்ட் வரணும். ஏன்னா சில மாதம் சில வருஷத்தில் இருபத்தி மூணு பர்சன்ட் வரும், அடுத்த வருஷத்தில் மைனஸ் நாலு பர்சன்ட் வரும், திருப்பி அதுக்கு அடுத்த வருஷத்தில் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரும், திருப்பி பன்னெண்டு பர்சன்ட் வரும். நம்ம அதை பற்றிலாம் கவலைப்படாமல் காம்பவுண்டட் ஆவரேஜ் ரிட்டர்ன் ஒரு பதினாறு பர்சன்ட்டில் வந்ததுன்னா, நீங்கள் ஒரு மாதம் முப்பது முப்பத்தஞ்சாயிரரூவா ஒரு மல்டிபிள் அசெட் கிளாஸில் இன்வெஸ்ட் பண்ணினா ஒன் க்ரோர் பண்ண முடியும்.
டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபைவ்க்குள்ள ஒன் க்ரோர் கிடைக்கிறதுக்கு எப்படி அப்படின்னா நீங்கள் ஒரு ரோட் மேப் மாதிரி சொன்னீங்க. ஸோ இந்த ஃபினான்ஷியல் பிளானிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிலருக்கு இருக்கிற டவுட் என்னன்னா, ஆல்ரெடி அவங்க கிட்ட லோன் இருக்கும், இல்லை ஏதாச்சும் ஒரு வீடு வாங்குறதுக்கோ கார் வாங்குறதுக்கோ லோன் வாங்குறதுக்கோ பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த லோன் வாங்குற இந்த பிஸ்னஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஃபினான்ஷியல் பிளானிங்குள்ளே வரணுமா, இல்லை லோன் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அவங்க ஒரு ஃபினான்ஸ் பிளான் பண்ணலாமா?
ரெண்டுமே பண்ணணும், ரெண்டுமே பண்ணணும். இப்போ ஒருத்தர் லோன் எதுக்கு வாங்குறாருன்னா, இன்னும் நிறைய பேருக்கு இந்த லோன் வாங்குறதே வந்து ஒரு ஒரு கைடன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வீட்டுக்கு லோன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அசட்டை பேஸ் பண்ணி லோன் வாங்குறீங்க. அது வந்து ஓரளவுக்கு அப்ரிஷியபிள் அசெட், லேண்ட் அப்ரிஷியேட் ஆகும், பில்டிங் டிப்ரிஷியேட் ஆகும், ஓரளவுக்கு அப்ரிஷியபிள் அசெட் அப்படின்னு வச்சுக்கலாம். முன்னாடி அளவுக்கு இப்போ ரியல் எஸ்டேட்லாம் க்ரோ ஆகிறதில்ல, பட் ஆவரேஜாக ஒரு டென் பர்சன்ட் ரியல் எஸ்டேட்டும் க்ரோ ஆகுது. காருக்கு நான் கடன் வாங்குறேன், ஒரு முப்பது லட்ச ரூபா கொடுத்து காருக்கு கடன் வாங்குறேன் அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகாது. பர்சனல் லோன் வாங்குறேன் சார், நான் வாங்கி ட்ராவலிங்க்கு ஸ்பெண்ட் பண்ணுறேன், இல்லாட்டினா வேறு ஏதாவது ஸ்பெண்ட் பண்ணுறேன்னா அந்த மாதிரி லோன்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஒரு அவாய்ட் பண்ணுறது நல்லது. Credit card, personal loan, depreciable asset. Depreciable அசெட்னா ஒரு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி வச்சுக்கலாம். நான் முப்பது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி நான் சென்னையில் ஓட்டுறேன்னா it is not worth. இல்லாட்டினா நான் ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஐஃபோன் வாங்குறேன், அதுக்கு நான் கடன் வாங்கி வாங்குறேன்னா it is not worth. நான் வீடு வாங்குறேன், இஎம்ஐ போகிறது, எனக்கு ரெண்ட்டுக்கு பதிலாக இஎம்ஐ போகிறது கொஞ்சம் பரவாயில்ல, எனக்கு டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. அது மாதிரி இருந்ததுன்னா it's okay. எனக்கு வந்து கொஞ்சம் கூட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பெட்டராக கிடைக்கும். ஏன்னா ஹோம் லோனோட இன்ட்ரெஸ்ட் வந்து eight point five nine percent தான் இருக்குது. நீங்கள் காருக்கு பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் வரைக்கும், பத்து பதினொன்று பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பர்சனல் லோன்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது. நம்ம லோன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது லோ காஸ்ட் லோன், அசட் பேக்டாக இருக்கணும்.
நமக்கு வந்து அதுக்கு equivalent savings in terms of rent இருக்கணும். இது மூணு இருக்கும்போது லோன் வச்சுக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லோன் ஒரு பக்கம் போகட்டும், you have asset. ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் பேரலாக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் எப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போகிறது அப்படிங்கும்போது உங்களுக்கு இஎம்ஐயை அடிஷ்னலாக பே பண்ணலாம். இது வந்து ஒரு பேலன்சிங் ஆக்டாக இருக்கணும். நான் வந்து லோனே வாங்க மாட்டேன், எனக்கு வீடே வேண்டாம், மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறதும் தப்பு. இல்லை நான் மார்க்கெட்லேயே இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், நான் ரியல் எஸ்டேட்டாக வாங்கி வச்சுக்கிறேன், இல்லாட்டினா நான் ஹை காஸ்ட் பாரோயிங்கில் higher level of investment on real estate பண்ணுறேங்கிறதும் தப்பு. ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச்டாக இருக்கணும். நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருக்காது, அது வேரி ஆகிட்டே வரும். எப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒரு லெவலுக்கு மேலே போச்சு, இப்போ ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு லோன் வாங்கியிருக்கேன், ஒரு டூ பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, ஒரு டென் பர்சன்ட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிவிட்டு ஒரு மூணு இஎம்ஐ நாலு இஎம்ஐ அடிஷ்னலாக கட்டினீங்கன்னா உங்களோட நம்பர் ஆஃப் இயர்ஸும் கம்மியாகும், லோன் இன்ட்ரெஸ்ட் கம்மியாகும், இன்ட்ரெஸ்ட் பேர்டன் கம்மியாகும், இது எல்லாமே இருக்கும். எப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ ஒரு ஏழு பர்சன்ட் தான் இருக்குது, எனக்கு மார்க்கெட்டில் பதினஞ்சு பர்சன்ட் கம்மியாக இருக்குன்னா அடிஷ்னல் இஎம்ஐ கட்ட வேண்டாம், அது பாட்டாக போயிட்டுருக்கட்டும். வேறு வேறு இன்வெஸ்ட்மெண்ட் சர்ப்ளஸ் இருந்ததுன்னா மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இது ரெண்டுமே ரெண்டு தராசில் வச்சு பார்க்கக்கூடிய விஷயங்கள். இதை விட்டுட்டு அதை பண்ணுறது, அதை விட்டுட்டு இதை பண்ணுறதுங்கிறது ஒரு ப்ராப்பர் மெத்தடாலஜி இருக்காது.
இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிபெண்ட் பண்ணி லோனை ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதா வேணாமான்னு டிசைட் பண்ணுங்க அப்படிங்கிறத சொன்னீங்க. ஸோ இந்த லோனை ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது டெக்னிக்ஸ் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக நான் சொல்கிறது வந்து ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும். நீங்கள் பர்சனல் லோன், கிரெடிட் கார்டெலாம் போனீங்கன்னா டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ் இருக்கும். ஏன்னா அது வந்து unsecured loan, high cost borrowing, நம்ம அது பற்றி பேசல. ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும் ப்ரீ க்ளோஷர் is possible. அந்த ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயருக்கு தான் வந்து அந்த ப்ரீ க்ளோஷரில் நிறைய டேர்ம்ஸ் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் அடிஷ்னல் இஎம்ஐ பே பண்ணலாம். அவங்க கேட்பாங்க, நீங்கள் பே பண்ணுறதுனால உங்களோட இஎம்ஐயை கம்மி பண்ணட்டுமா இல்லை வந்து டேர்மை கம்மி பண்ணட்டுமா அப்படின்ட்டு. நீங்கள் இஎம்ஐயை என்றைக்குமே கம்மி பண்ணாதீங்க, இஎம்ஐ போயிட்டே இருக்கட்டும். நீங்கள் அடிஷ்னல் ஒன் லேக் கம்மி பண்ணுற போடுறதுனால என்ன ஆகும், நீங்கள் முப்பது வருஷத்தில் கட்டுறது இருபத்தொம்போது வருஷம் நாலு மாதத்தில் நீங்கள் க்ளோஸ் பண்ண போகிறீங்க. நீங்கள் அதை அப்படியே வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை நீங்கள் அடிஷ்னல் இஎம்ஐ கட்டிங்கன்னா உங்களோட லோன் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடியே முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மாதிரி பண்ணிக்கலாம்.
இந்த ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதை பற்றி நம்ம பேசும்போது இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பக்கம் பண்ணுறோம், லோனுக்கான இஎம்ஐ கட்டுறோம். இது ரெண்டுமே ஒரே டைமில் அப்படியே போயிட்டு இருக்கிறது பெட்டரா, இல்லை ஃபஸ்ட்டு லோனை வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு நிறைய அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் குறைய வச்சுட்டு அது முடிஞ்சதுக்கப்புறம் இதை மாற்றிக்கலாமா?
இல்லை, நமக்கு வந்து எப்போதுமே நம்ம என்ன சொல்கிறது, வெயிட்டட் ஆவரேஜ் காஸ்ட் ஆஃப் கேபிட்டல்னு ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் கூட higher level of financial term. என்னுடைய காஸ்ட் ஆஃப் பாரோயிங் என்னன்னு பார்க்கணும். என்னுடைய காஸ்ட் ஆஃப் பாரோயிங் வந்து ரிட்டர்ன் வர்றதோட ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு லோனை க்ளோஸ் பண்ணணும். இப்போ எனக்கு வந்து நான் கடன் வாங்கியிருக்கிறது வந்து எல்லாம் சேர்த்து ஒரு பதிமூணு பர்சன்டில் கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா நான் போய் எஃப்டி போய் ஆறு பர்சன்ட் போட்டேன்னா it's it's not a right way of doing things. ஒரு வைஸ் டிசிஷன் கிடையாது. என்னுடைய காஸ்ட் ஆஃப் பாரோயிங்கே எட்டு பர்சன்ட்டில் இருக்குது, எனக்கு மார்க்கெட்டில் பதினஞ்சு பர்சன்ட் பதினாறு பர்சன்ட் ரிட்டர்ன் வருதுன்னா இந்த பாரோயிங் அப்படியே வச்சுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து காஸ்ட் பெனிஃபிட் அனாலிசிஸ் பண்ணணும். எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வருது, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காஸ்ட் இருக்குது, நெட் ஆஃப் நெட் எனக்கு எவ்வளோ வருது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம அதை டிசைட் பண்ணுமே ஒழிய நான் ஃபஸ்ட்டு லோன் வாங்கிட்டேன், நான் லோன் எல்லாம் கட்டுறேன் அப்படி போகிறதுல வந்து பிரயோஜனம் கிடையாது. சம்டைம்ஸ் லோனே வந்து பெனிஃபிட்டாக கூட இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து லோன் நீங்கள் லோன் வந்து எட்டு பர்சன்ட்டில் இருக்குது, லோனை அடைச்சிங்கன்னா இங்கே மார்க்கெட் ஒரு பதினேழு பர்சன்ட் கொடுத்தீங்கன்னா you lose the opportunity. So அதுதான் வந்து அந்த ப்ராப்பர் ஃபினான்ஷியல் பிளானிங்கில் இது ரெண்டுமே இருக்கணும். உங்களோட இஎம்ஐ எவ்வளோ இருக்குது, அதோட காஸ்ட் ஆஃப் பாரோயிங் எவ்வளோ இருக்குது, மார்க்கெட்டில் என்ன ரிட்டர்ன்ஸ் வருது, நம்மளால் போர்ட்ஃபோலியோ ப்ராப்பராக மேனேஜ் பண்ண முடியுமா, நெக்ஸ்ட் இயர் இதே அளவுக்கு ரிட்டர்ன் வருமா வராதா, நம்ம ஓரளவுக்கு வந்து கவனிக்க கணிக்க முடியும். நமக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து இருபத்தேழு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வந்ததுன்னா இந்த வருஷமும் வரல வராது அப்படின்னா நம்ம கொஞ்சம் அங்கே ஸ்லோ டவுன் பண்ணிவிட்டு இங்கே பே பண்ணலாம். இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போகிறது அப்படின்னா நம்ம பே பண்ணலாம்.
எப்படியெல்லாம் இந்த இயர்ல ஃபினான்ஷியல் பிளான் பண்ணலாம், என்ன மிஸ்டேக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆடியன்ஸ்க்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும் சார். Thank you.
ரொம்ப நன்றிம்மா. Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.